வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த டெங்கு காய்ச்சல் மழை வந்துட்டு நேற்று இருபது வயசு எக்ஸாமுக்கு வந்த மல்ஹர்சம் ஸ்கூலுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து எக்ஸாம் எழுதியிருந்த ஒரு மாணவன் வந்து அப்படியே மேசையில் அப்படியே மயங்கி விழுந்து மூக்கால் ரத்தம் கசிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு எங்கட ஈட்டி கொண்டு வந்தாங்க. சரி, என்னை கொண்டு வந்து பார்க்குற டைம்ல ப்ரெஷர் எல்லாம் வந்து குறைஞ்சிட்டு தொண்ணூறும் அறுபதும் ப்ரெஷர் குறைஞ்சிட்டு ஆளுக்கு தலை சுத்து, மயக்கம், சத்தி வார மாதிரி, வகுத்துக்கு வலி மாதிரி தான் தான் வந்த கதை வந்து. காய்ச்சல் வந்து ரெண்டு நாளைக்கு முதல்ல வந்த காய்ச்சல், வெள்ளிக்கிழமை இரவு காய்ச்சல் வந்திருக்கு, சனி ஃபுல்லா ஞாயிறு ஃபுல்லா ரெண்டு நாள், நேற்று திங்கக்கிழமை அவர் எக்ஸாமுக்கு வந்து. இதுதான் கதை. சரியானே? அப்ப கொஞ்ச நேரத்தையால நாங்க பிளட்லாம் எடுத்து பிளட் கவுண்ட் பார்க்கணும். அதுக்கு டெங்கு காய்ச்சலான்னு பார்க்கறது பிளட் அடுத்து அனுப்பி போட்டு ஒரு திருப்பி அரை மணி நேரத்துல போர்டில் இருந்து கோல் வருது. ஆள் வந்து நீளமாகுது கையெல்லாம், ஆள் வந்து ப்ரெஷர் குறைஞ்ச மாதிரி இருக்குது. உடனே அஸ்ரப் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ரைட். இப்போ நம்மட பக்கம் வளமையா நடக்கிறேன்னா டெங்கால ஒரு மரணம் ஏற்பட்டதுக்கு பிறகுதான் எல்லாருமே என்ன செய்யற ஆ அலர்ட் ஆகுற, என்ன சுத்தப்படுத்த தொடங்குறதும் எல்லாம் கிளீன் பண்ண தொடங்குறது. ஆகவே இப்ப இந்த பீரியட் வந்து கூடுதலா தடுமல் காய்ச்சல் தான் போகுது. என்ன மழை, கூதல் காத்து, எல்லாருக்கும் தொண்டை நோவு, தடுமல் காய்ச்சல், வைரஸ் காய்ச்சல் போகுது. இதே டைம்ல மழையும் பேஞ்சு விட்டு விட்டு பெய்யுது. அப்ப அதனால டெங்கு நுழம்பு பெருகிறதுக்கும் இந்த டைம்ல சான்ஸ் கூட. சில ஆட்களுக்கு தடுமல் காய்ச்சலோட டெங்கு காய்ச்சலும் பெறும். சரிதானே? ஆகவே நாங்க கட்டாயம் இந்த டெங்கு காய்ச்சலை பத்தி நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு அறிவு இருக்கணும். சரியானே? இதுல அரசாங்கத்தால அந்த விஷயம் தான் இது. நீங்க வீட்டை கொண்டு போய் வாசிச்சு பார்த்துட்டு மற்ற ஆட்களுக்கும் இந்த விஷயங்களை கொடுங்க. சரியான? வீச வேணா வாசிக்க கொடுங்க. காய்ச்சல் ரெண்டு நாள் தாண்டிட்டுன்னு சொல்லிச்சேன்னா கட்டாயம் நாங்க ரத்த பரிசோதனை செய்யணும், பிளட் கவுண்ட் செய்யணும். பொடுபோக்கா இருக்காதுங்க. அல்லது காய்ச்சலோட சோர்வு அறிக்கை, அல்லது விடுவது இல்லை, தொடர்ச்சியா ஒரே மாதிரி காயுது. இப்ப முதலாவது அண்டை விட ரெண்டாவது அண்டு குறைஞ்சிட்டு போகுதுன்னா பரவாயில்லை. சரியானே? அப்ப காய்ச்சல் வந்து ரெண்டு நாளாயும் தொடர்ச்சியா காய்ச்சல் காயுது, தொடர்ச்சியான வாந்தி, தொடர்ச்சியான வயிற்று வலி, இதுவும் வரும், வயிற்று வலி வரும். சரியானே? ஆஹ் அடுத்தது வந்து மூக்கால ரத்த கசிவு, அல்ல பிரஷ் பண்ணக்குள்ள பல்லு இடவுகளுக்கு ரத்தம் கசிகிறது, அல்ல டாய்லெட் போகக்குள்ள வந்து டாய்லெட் கருப்பா போறது. சரியானே? இப்படியான அறிகுறி இருந்தா டேஞ்சர், ரத்த கசிவு நிலைக்கு வந்துட்டு. என்ன டெங்கு காய்ச்சலுங்கிறது சும்மா நார்மலான டெங்கு காய்ச்சல் இருக்கு, அது டெங்குன்னு தெரியாமக்கே நம்மளுக்கு குணமாயிட்டும் போயிடும். சரியான? அது டெங்கு ஃபீவர்னு சொல்றேன். ரெண்டாவது தான் சிக்கலானது டெங்கு குருதி போக்கு, டெங்கு ரத்த போக்கு காய்ச்சல். அதுல என்ன செய்யணும்னா ரத்தம் லீக் ஆகுற, ரத்த குழாய் வந்து மெல்லிசாகி ரத்தங்கள் கசிய தொடங்கும். அதுல குருதி சிறுதட்டுக்கள் குறையிற, நம்மளோட ரத்தத்துல இருக்கிற குருதியை உறைய வைக்கிற அந்த சிறுதட்டுக்கள் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு போகும். குறையக்குள்ள ரத்தம் லீக் ஆக தொடங்கும். அப்ப என்ன செய்யும், தோல்ல கீழே வந்து சிவப்பு நிற பெச் மாதிரி வர தொடங்கும். சரியானே? அதே மாதிரி ரத்தம் சும்மா சீறி போட்டு சும்மா கொஞ்சம் தடுமலுக்கு சீறினாலும் ரத்தம் ஓட தொடங்கும்.
கொஞ்சம் இருமினம், இருமலோட ரத்தம் வருது. சில டைம் ரத்தம் வந்து பிரவுன் கலர்லயும் வரும், கோப்பி கோப்பி கலருக்கும் வரலாம். அப்ப கவனம், சத்தி எடுக்க போல அந்த கலர்களை பார்த்துக்கொள்ளணும். இப்படியான மாற்றம் நடந்தா வெயிட் பண்ண போட உடனே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னர் நாலு மணிக்கு போகணும்லாம் வச்சிருக்க கூடாது. பிரைவேட்டுக்கு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். போனா பிளட் கவுண்ட் செய்து பார்ப்பாங்க. சரியானே? அதே மாதிரி டாய்லெட் போகக்குள்ள ரத்தம் அல்லது கருப்பா போறது, இப்படியான தன்மை இருந்தா கட்டாயம் அவசரமா பார்க்கணும். சரியானே? அடுத்து சோர்வா இருக்கின்றா ப்ரெஷர் குறையுது, இப்படியான தன்மை இருந்தாலும் உடனடியாக நாங்க. அடுத்தது சில டைம்ல காய்ச்சல் கண்ணுக்கு பின்னால, கண் போல் தானே, போலுக்கு பின்னால வலியா இருக்கும், கடும் நோவு. சரியான? அப்படியான அறிகுறிகளும் அந்த டெங்கு காய்ச்சலுக்கு இருக்கும். ஆகவே நாங்க டெங்கு காய்ச்சலுங்கிறது நார்மலா மூணு நாள் காஞ்சிட்டு குணமாகுறது. நான் சொன்ன மாதிரி இந்த இந்த டெங்கு குருதி போக்கு காய்ச்சல் தான் டேஞ்சர். அடுத்த மூணாவது கட்டம் அதிர்ச்சி நிலை, அதாவது ஷொக் ஆயிடுவாங்க, இந்த கலப்ஸ் விழுந்துருவாங்க, ப்ரெஷர் நல்லா குறைஞ்சி ரத்தம் எல்லாம் வயிற்றுக்குழிக்குள்ள உடல்ல உறுப்புகளுக்கு கீழே எல்லாம் ரத்தம் லீக் ஆகி அவங்க வந்து கலப்ஸ் ஆயிடுவாங்க. அது டேஞ்சரான கட்டம். ஆகவே நாங்க அந்த கட்டத்துக்கு போறதுக்கு முதல்லயே நாங்க எங்களை பாதுகாக்கணும். சரியான? இப்ப இப்படியான அறிகுறி இருந்தா நாங்க கட்டாயம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இப்ப நான் சாதாரணமாக வந்து இந்த காய்ச்சல் டெங்கு காய்ச்சல்னு சொல்லி சந்தேகப்படுற காய்ச்சலா இருந்தாலும் சரி, இந்த பீரியட்ல வந்து மழை பெய்கிற வழியால காய்ச்சலுக்கு மருந்து குடிக்கிற டைம்ல கடுப்பு குளிசைகளை போடாதுங்க, அது குருதி போக்க கூட்டும். சரியானே? கடுப்பு குளிசைகள், சரியானே? அஸ்பிரின் குளிசை, டைக்ளோபெனக் குளிசைங்கிறது. அடுத்தது சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் காய்ச்சல் குறையலன்னு போட்டு மெஃபெனமிக் ஆசிட், புரூஃபன் சிரப் எல்லாம் கொடுப்பாங்க, கடுப்பு கொடுக்குற மாதிரி. அதுல பானிரி அதெல்லாம் கொடுக்க கூடாது இந்த காய்ச்சல் டைம்ல. ஏன்னு சொல்லிச்சுன்னா உங்களை டெங்கு காய்ச்சல்னு மதிக்க இல்லாம போயிடும். அடுத்து குருதி போக்கையும் கூட்டக்கூடியது. சரியானே? ஆகவே நீங்க காய்ச்சல் வந்தா பேராசிட்டமால் மட்டும்தான் நீங்க எடுக்கணும், அதுவும் கூட எடுக்கப்படாது. டாக்டர் ஸ்டார் டோஸ் எடுக்கணும் அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி. சின்ன பிள்ளைகளுக்கு கடும் கவனம், அவங்களுக்கும் அதே டோஸ் எடுக்கணும். ஏன்னா டெங்கு வைரஸ் வந்து ஈரலை பாதிக்கிறது. அதாவது குணமாகாமக்கு காய்ச்சல் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆகக்குள்ள ஈரல்ல வலது பக்க இந்த ஏரியாவுல ஆஹ் மேல் வகுத்துல வந்து நோவு கொண்டு வரும். சரியானே? அப்ப அந்த மூச்செடுக்க கஷ்டம் மாதிரியெல்லாம் வரும். அப்ப அது வந்து ஈரலை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது. அப்ப அந்த பேரசிட்டமோலையும் ஓவரா போட்டா ஈரலை பாதிக்கும். அதனால நாங்க பேரசிட்டமோல் மாத்திரை மாத்திரை தான் பாவிக்கணும், வைத்திய ஆலோசனைப்படி பாவிக்கணும். சரியானே? அடுத்தது இந்த காய்ச்சல்கள் போற டைம்ல நீர் ஆகாரங்களை நல்லா எடுக்கணும். தண்ணி சாப்பாடுகள், தெம்பிலி தண்ணி, தோடம்பழம், சரியானே, ஆரஞ்சு, ஜீவனி, நீர் ஆகாரங்களுங்க கிளியரான தண்ணி, கலர் தண்ணி எல்லாம் குடிச்சிடப்படா. சரியான? சிவப்பு கலர், இந்த பீட்ரூட் சாப்பிட்டீங்க, சத்த கொஞ்சம் சத்தி வந்துட்டு, சத்தி வந்தா சிவப்பு கலர்ல வந்தா டெங்கு காய்ச்சல் சத்தியா அல்லது பீட்ரூட் சத்தியான்னு நம்மளுக்கு குழப்பமாகும். ஆகவே ரெட் கலர், பிரவுன் கலரான பிஸ்கெட்டுகள், சாக்லேட் பிஸ்கெட்டுகள், சாக்லேட் ஐட்டம், காஃபி, கோப்பி, சரியானே? அதே மாதிரி பிரவுன் கலர்ல வார குளிர்பானங்கள் எதுவும் நீங்க பாவிச்சிடப்படாது. சிவப்பு கலர்ல இருக்கிற குளிர்பானங்கள், சிவப்பு கலர் உணவுகளையும் பாவிக்கக்கூடாது. சரியான? இந்த காய்ச்சல் இருக்கிற டைம்ல சும்மா கிளியரான வெள்ளை என்ன தெம்பிலி தண்ணி, சோடம்பழம் அதுகளை கொடுங்க. ஆரஞ்சு அதை புழிஞ்சு சாறுகளை கொடுங்க. நீராகாரம் தான் முக்கியம். எண்ணெய் கொழுப்பு உள்ள உணவுகளை வந்து கொடுக்கப்படாது. ஏன்னா எண்ணெய் கொழுப்பு உணவுகளுக்கு சமிபாட்டுக்கு ஈரல் தான் தேவை. ஈரல் இருக்கிற பித்தம் தான் எண்ணெய் கொழுப்பு சாப்பாடு சமிபாடு செய்ய வைக்கிறது தேவை. அப்ப டெங்கு காய்ச்சல் வார டைம்ல அந்த வைரஸ் வந்து ஈரல்லையும் அந்த தாக்கங்களை ஏற்படுத்தும். அதனால நாங்க ஈரலை ரெஸ்டா வைக்கணும். அதே கடுமையான எண்ணெய் இப்ப நம்ம ஆக்கள் என்ன செய்ய, காய்ச்சக்காயிர வாய்க்கு கொத்து ரொட்டி கேட்குது பிள்ளை, காய்ச்சக்கார வாய்க்கு என்ன கேட்குது, பிரியாணி கேட்குது சொல்லி அதுகளை வாங்கி கொடு. அப்படியெல்லாம் கொடுக்காமக்கு சோட்டிட்ஸ் கேட்குது, ரோல்ஸ் கேட்குது, உரப்பு கேட்குதுன்னு சொல்லி எல்லாம் கொடுக்குற. அதெல்லாம் கொடுத்துடாமக்கு இந்த நீராகாரங்களை கொடுங்க. சரியான இதுகளை வச்சோம்னா தானாக நாங்க கட்டுப்படுத்தி கொள்ள இயலும். அது ஒரு வைரஸால வாரது, அதுக்கு பெருசா வைத்தியங்கள் ஒன்றும் இல்லை. அதால வார அந்த நீரிழப்பு அதுகளை பேலன்ஸ் பண்ணி அவரை யூரின் போறது அதையும் பார்க்கணும். யூரின் போற ஒரு ஆறு மணி நேரமா யூரின் போகல காய்ச்சல்கார ஆளுக்குன்னா கவனம் அளிக்கணும். தண்ணி வேற எங்கேயோ லீக் ஆகுது, யூரின் வருது இல்லைண்டா உள்ளுக்கு தண்ணி லீக் ஆக தொடங்குது. அப்ப அதுவும் கடும் கவனம், அதையும் பார்க்கணும். யூரின் போகலண்டா உடனே அவசரமா நீங்க வைத்தியசாலை கொண்டு வரணும். இப்படியான அறிகுறிகள் இருந்தா நாங்க அந்த உயிர் ஆபத்து நிலைக்கு போகாம எங்களை பாதுகாக்கலாம். மற்றது இந்த நுளம்பு, இவர் தான் இந்த வேலையை பார்க்கிறார். ஆறு பகல் நேரத்துல கடிக்கிற இந்த நுளம்பு ஆற கடிக்குன்னா மாச்சக்காரனுக்கு தான் இந்த டைம் இந்த நுளம்பு கடிக்கிற. இந்த இந்த நுளம்பு கடிக்கிற நேரம்டா காலை நேரம், விடிஞ்சி அதிகாலை நேரம் படுக்கிறார்கள் தூங்குறார்கள், அந்த டைம்ல இவர் கடிப்பார். மாலை நேரம் அடுத்தது பொழுது சாய போகுது, இந்த ரெண்டு நேரம் தானா பொதுவா இந்த டெங்கு நுளம்பு கடிக்கிற நேரம். அப்ப ஆக்டிவா இயங்கி கொண்டிருக்கிறார்கள். சுபவுக்கு போன அப்புறம் போய் வந்து ஆஹ் சைக்கிள் ஓடின, வேலைக்கு போன, மார்க்கெட் போன, சாமான் வாங்க போனார்கள் கடிக்க மாட்டா. சுபர்களுக்கு போட்டு தூங்குறார்கள், அவர்களுக்கு கடிக்கும். பின்னரங்களையும் சும்மா இருந்து விட்டு போன ஓட்டி இருக்கிறார்களும் கடிக்கும், டிவியை பார்த்து இருக்கிறார்கள். அப்ப இந்த ரெண்டு நேரமும் தயவு செய்து வீட்டு எல்லாருக்கும் ரெஸ்ட் எடுத்துறாங்க. என்னது நான் இயங்கிட்டு வேலையை செஞ்சிட்டீங்க, அப்ப கைகால் இயங்கினா நுழம்பு வந்து கடிக்க சான்ஸ் குறையும். அப்ப இந்த நேரங்கள்லாம் நுழம்பு கடிக்கிறது. சரியானே? அப்ப வீட்டுகளுக்குள்ள இருட்டு அடிக்கப்பட வெளிச்சமா இருக்கணும். அது அந்த இருட்டுகளுக்குள்ள அவர் தங்கிட்டு இருப்பார். உடுப்பு ட்ரக்குகள் அதெல்லாம் வந்து நீங்க மூடின ஒரு கூடையில பழைய உடுப்பெல்லாம் போட்டு மூடி வைங்க. அந்த ஹேங் பண்ணி வைக்க வேணாம், கொழி வைக்க வேணாம், அதுல எல்லாம் நுழம்பு இருக்கும். கேட்டுனுகள் இந்த கொஞ்ச நாளைக்கு மழை காலத்துக்கு கேட்டுன்னு களைச்சி வச்சாலும் பரவாயில்லை, கேட்டுன்னு கீழே எல்லாம் இந்த நுழம்பு தங்குற இடம் என்ன, அந்த பெரிய நுழம்பு தங்குற இடங்கள் நான் சொல்றதெல்லாம் ஒளிச்சிட்டு இருக்கும். அப்ப வெளிச்சமா வைங்க. சரியானே? ஜன்னல்களை திறந்து விட்டு பகல் நேரங்கள்ல நீங்க அப்புறம் அந்த நுழம்பு அந்த மகதி ஆகிற டைம்ல கெரியா ஜன்னல்லாம் நீங்க மூடிடணும். சரியானே? இப்படி சில கட்டுப்பாடுகளை செய்யணும். நுழம்பு வலையை பாவிங்க. இந்த துண்டுகளுக்குள்ள நீளமான உடுப்புகளை போடுங்க, சொக்ஸ் எல்லாம் போட்டு தூங்குங்க. நீளமான ட்ரௌசர், சொக்ஸ், ஃபுல் ஃபுல் கை ஷர்ட் எல்லாம் போட்டு சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கைக்கெல்லாம் கவர் போட்டு தூங்க வைங்க. அந்த நுழம்புகள் டிரெக்டா கடிக்கிற தன்மையை கொஞ்சம் குறைக்கும். சரியான? இப்படியான பாதுகாப்புகளை நீங்க செய்யணும். மற்றது உங்களோட வீட்டுக்குள்ள நுழம்பு பெருகக்கூடிய இடங்கள் இருக்கு. வீட்டை வளைச்சி நுழம்பு பெருகக்கூடிய இடங்களை எல்லாம் வெண்டைக்கே ஸ்டார்ட் பண்ணணும். எல்லாரும் வீட்டை வளைச்சி ஏதாவது நீர் தேங்கக்கூடிய நம்ம வீசின சாமான், சிரட்டை, சரியானே, யோகட் கப், பிளாஸ்டிக் கண்டெய்னர்கள், டயர், அடுத்தது அந்த தண்ணி நிற்கக்கூடிய அந்த பூக்காண்டுகள், அந்த வாழடை மடல், சரியானே, சில இது இருக்கு. இப்ப அன்னாசி மரம், அன்னாசி அதுல எல்லாம் இப்படி இப்படி இருக்கும், அதுக்குள்ள தண்ணி நிற்கும். இந்த நுழம்பு வந்து நல்ல கிளியரான கொஞ்சம் கிளியரான தண்ணி எல்லாம் வரும். ஊத்த தண்ணியில வளர்றது இல்லை இவர். இவர் ஆள் வந்து கடும் கிளீனான ஆள், சரியானே. அப்ப அவர் வந்து கிளீன் தண்ணிலான் வளரும். அப்ப இந்த பூச்சாடிகள்ல இருக்கிற தண்ணிகள் சில டைம்ல வீட்டுகளுக்குள்ள பூச்சாட்டி வைக்கிறது கீழே நீங்க ஒரு ட்ரே ஒன்று வச்சிருப்பீங்க, அந்த ட்ரேக்குள்ள தண்ணி வடிஞ்சிருக்கும். அந்த ஃப்ரிட்ஜில் பின்பக்கம் என்ன பின்னுக்கு ஒரு கண்டெய்னர் ஒன்று தண்ணி நிற்கும், அதுகளை கலட்டி அதுகளுக்குள்ள பாருங்க குடம்பிகள் இருக்கும். அடுத்தது வீட்டுகளில் பாவிக்காத மாடிகள்ல கொமாட்டாதுகள்ல தண்ணியை ஃப்ளஷ் பண்ணி கொமாட்டை மூடி வைங்க. சரியான திறந்து வச்சா அதுக்குள்ள நுழம்பு வந்து முட்டையை விடும், பிறகு அதுல இருந்து பெருகும். பாலடைஞ்ச வீடுகள், பால வீட்டுகள் ஆக்கள் இல்லைன்னு சொன்னா பக்கத்து வீடுகள் எம்ஓஹெச்சுக்கு சொல்லி அந்த வீட்டுகள்ல வந்து இதெல்லாம் மூடி இருக்கான்னு செக் பண்ண சொல்லணும். ஏன்னா நம்ம மட்டும் இருப்போம், சரியா, கிளீனா பக்கத்து வீட்டுல இருந்தா அந்த நுழம்பு வரும். ஆகவே இப்படி நுழம்புகள் தங்கக்கூடிய இடங்களை எல்லாம் கண்டுபிடிக்கணும். டேங்குகள்ல பாருங்க, வீட்டுகள்ல டேங்குகள் சில பாவிக்காமக்கு என்ன டிரெக்ட் லைனை கொடுத்துருப்பீங்க, டேங்குல கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கும். மழை பெஞ்சதுக்கு பிறகு வெளியே சும்மா இருந்திருக்கும். சில ஆக்களை வீட்டுகள்ல மேலுக்கு பழைய அந்த அந்த கல்லால கட்டின டேங்கெல்லாம் இருக்கிற அப்படியே அதுக்குள்ள பூலியை வச்சிருப்போம், அதுக்குள்ள தண்ணி நிற்கும். இதுகளெல்லாம் பாருங்க, பீதிகள் எல்லாம் செக் பண்ணுங்க. ஆறு நாள் ஒரு ஆளை பிடிச்சிருந்தா நாம பெரிய செலவுக்கு கொண்டு போய் முடியும் பிள்ளைகளுக்கு இந்த டெங்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா. அடுத்தது நான் நீங்க நினைக்கப்படா பக்கத்து வீட்டுல டெங்கு காய்ச்சல் வந்தா அந்த அந்த பிள்ளைக்கு மட்டும்தானே அந்த நுழம்பு குத்தினே, எல்லாருக்கும் குத்தும், சரியானே. ஒரு பிள்ளையை செலக்ட் பண்ணி குத்துறல, ஒரு ஆளை தான் நாம டெங்கு காய்ச்சல்னு கண்டுபிடிப்போம், சரியானே. மற்றாக்களுக்கும் அதே டெங்கு காய்ச்சல் வந்து சில வேளை நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியால குணமாயிருப்போம், சரியானே. அடுத்த டெங்கு காய்ச்சல் நோயாளி இருந்தா அவரை தோல்ல அந்த டெங்கு வைரஸ் அவரை ரத்தத்துல ஓடும் தானே, அப்ப அவருக்கு ஒரு நுழம்பு குத்தி போட்டு என்ன அந்த நுழம்பு டெங்கு வைரஸை காவி கொண்டிருக்கும். அப்ப இன்னொரு ஆளுக்கு போய் அதை திருப்பி ஏத்தலாம் அந்த நுழம்பு. அதனால நீங்க பக்கத்து இதெல்லாம் நீங்க அவ அவதானிங்க. பக்கத்துல பால் அடைஞ்ச வளவு இருந்தா நாம அந்த ஆக்கள் செய்யாட்டியும் பரவாயில்லை, நாம கொஞ்சம் பேர் சேர்ந்து சரி அந்த வளர்ச்சி. இப்ப நாங்க இந்த ரோ ரோட் சைடுல நாங்க ஸ்டாஃப் தான் செய்யறோம். முனிசிபல் வரும்னு பார்த்து பார்த்து இருந்தா நடக்குது இல்லை. அப்ப நாங்க என்ன செய்யறோம், நாங்க ஸ்டாஃப் எல்லாம் கிளவுஸை போட்டு அது கடை கிடக்கிற கண்டெய்னர்கள், பிளாஸ்டிக் இதுகள், பொட்டிலாம் குடிச்சு போட்டு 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 போவாங்க, அதெல்லாம் நாங்க கிளீன் பண்றோம். இப்படி நீங்க மற்றாக்களை பார்க்க வேண்டாம். நம்ம வந்து நம்மளுக்கு நோய் வந்தா பிறகு நாம அவருக்கு ஏசி வேலை இல்லை. டெங்கு காய்ச்சல் வந்து விசேடமா சின்ன பிள்ளைகளும், ஒரு வயசு குறைஞ்ச பிள்ளைகள், அதே மாதிரி ஸ்கூல் போற சின்ன பிள்ளைகள், வயது முதிர்ந்த ஆக்கள், கர்ப்பிணி தாய்மார், இவங்கெல்லாம் கடும் கவனம், சரியானே. அப்ப இவங்களுக்கு அந்த தொற்றுகள் அவங்க பொடி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைய இருக்கும், பெரியா பாதிக்கக்கூடியது. அப்ப இப்படியான ஆக்களை எல்லாம் நாங்க பாதுகாக்க வேண்டியது. அதனால ரெண்டு வேளை, அதாவது பெரிய நுழம்பை விரசுறது, நுழம்பு பெருகிற இடங்களை அழிக்கிறது, அதுகளை நாங்க செய்யணும். ஆஹ் அந்த இதுகள் தேங்காய் மட்டைகள் என்ன தெம்பிலி குடிச்சு போட்டு போட்டிப்பாங்க, அதெல்லாம் வெட்டி துண்டாக்கி அதை காய வச்சிடணும், அல்லது பிரட்டி வச்சு அது தண்ணி நிக்காத மாதிரி பாருங்க. அந்த காணுகள் விஷயமா அந்த பீலிகள்ல எல்லாம் வந்து அடைச்சிருக்கும். நாம யாரும் பீலிகள் வந்து கிளீன் பண்றல வீட்டுகள்ல, என்ன மாறி இருக்கிற ஆக்கள் பிரச்சனை இல்லை, மற்ற ஆக்களுக்கெல்லாம் அந்த பீலிகளுக்குள்ள அடைச்சி போயிருந்தோம்னா தண்ணி நிற்கும் ஓடாம. அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள அந்த முட்டை வந்து திருப்பி பொரிச்சு பெரிய நுழம்பு மாறிடும். ஆகவே தயவு செய்து நீங்க எல்லாரும் இதுல பங்கெடுக்கணும். வீட்டுகளில் சிங்குகளுக்கு கீழே என்ன செய்வோம்னு சொல்லிச்சுன்னா ஒரு கோப்பையை வைப்போம். சிங்குல ஓட்ட அந்த டெப்புகளில் லீக் இருந்த உடனே நம்ம என்ன செய்யற வளமையா அதுக்கு கீழே ஒரு கோப்பையை வைக்கிற, அந்த கோப்பை தண்ணி சேர்ந்து இருக்கும், அதுல நுழம்பு பெருகும். நம்ம ஒவ்வொரு நாளும் மாத்திரம் இல்லையே. அப்ப இதெல்லாம் கவனம். இந்த பீரியட்ல இதெல்லாம் பாருங்க. ஒரு ஒரு கேஸ் ஒன்று வந்துச்சு, ஒரு அப்பா ஒரு ஆள், அவர் தொடர்ந்து படுக்கையில பெட்ல இருக்கிற அவருக்கு கட்டிலுக்கு கீழே தண்ணி குடிச்சு போட்டு வைக்கிற, இப்படி ஒரு கோப்பையில இருந்து நுழம்பு குழம்பு எடுத்திருக்காங்க. பிஹெச்ஐ மார் போய் எங்க இருந்து இந்த நுழம்பு வந்த, ஒரு பிள்ளைக்கு டெங்குன்னு வந்தா அந்த ஏரியா வீட்டுகள்ல வந்து இந்த நுழம்பு எங்க வந்த எங்க பெரியன்னு தேடுவாங்க. தேடி போகக்குள்ள கட்டிலுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கோப்பை ஒன்று இருந்துருக்கு, அதுக்குள்ள தண்ணி இருந்துருக்கு. அது எத்தனை நாள் வச்சு தண்ணியை தெரியாது, சரியா? அப்படி வைக்கிறான், மறந்து போறானே. இப்படி வீட்டுகள்ல நம்மளுக்கு தெரியாம சின்ன சின்ன கண்டெய்னர்கள் அதுகள் இன்றைக்கு போய் எல்லாரும் வீடுகளை பாருங்க, கிளீன் பண்ணுங்க, சரியான? எப்படி செய்யறோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா நாங்க ஒரு உயிராபத்து வந்ததுக்கு போற அலர்ட் ஆகாமக்கு வருமுன் நாங்க காக்குறதுக்கு இந்த வேலை திட்டத்தை நீங்க இப்ப எல்லாரும் செய்யணும். இதுல எல்லா விடயங்களும் இருக்கு, கொண்டு போய் வாய்ச்சி பாருங்க, சரியானே? எல்லா விஷயங்களும் இருக்கு. அறிகுறி என்ன, எப்ப ரத்தம் பார்க்கணும், ரெண்டு நாள் தாண்டிச்சுன்னா காய்ச்சல் ரெண்டு நாள் தாண்டிட்டு சொல்லிச்சுன்னா கட்டாயம் பிளட் கவுண்ட் செய்யணும், சரியானே? அது எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பிளட் கவுண்ட் செய்யலாம், வந்து ஃபுல் பிளட் கவுண்ட் பாக்குறது, அதை கட்டாயம் செய்யுங்க, சரியானே? மற்றது antigen N S one antigen test எல்லாம் இருக்கு, அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கு, விலை கூட. அது டெங்கு தானான்னு பாக்குறது டிரெக்டா பார்க்கலாம். இது வந்து டெங்கா இருக்கலாம் சொல்லி சந்தேகப்படக்கூடிய டெஸ்ட் தான். அது வெளியில செய்யறதாலும் முந்நூறு ரூபா நானூறு ரூபாய்க்குலாம் வரும், ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீயா செய்யலாம், சரியானே? ஆகவே ரெண்டு நாள் தாண்டினா வெண்டைக்கு காய்ச்சல் வந்தா நாளைக்கு ஒரு நாள் முடியுது, நாளை அன்னைக்கு ரெண்டு நாள் முடியுது, அப்பயும் காய்ச்சல் காயுதுன்னா நீங்க பிளட்டை செக் பண்ணி பார்க்கணும். இது நாற்பத்தெட்டு மணி நேரம் தாண்டக்குள்ள கட்டாயம் ரத்தத்தை செக் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி அறிகுறிகள் சத்தி எடுப்புக்க துவங்குவாங்க, சரியானே? சத்தி வயிற்றாலையோட போறது காய்ச்சலும் இருக்கு. ஆனா ரெண்டு நாள் தாண்டினா கட்டாயம் நீங்க எல்லாரும் இதை செய்யுங்க. ஒரு நாள் காய்ச்சல் தான் கடும் சோர்வு அரிக்கு பிள்ளை ஒன்றும் குடிக்குது இல்ல சத்தி எடுக்குதுன்னா பாக்குறேன்னு எல்லாம், சரிதானே? செக் பண்ணி பார்க்கலாம். ஆகவே அந்த பிளட் டெஸ்ட்டை செய்து நாங்க நான் சொன்ன மாதிரி கட்டுப்பாடுகளை மேற்கொண்டோம்னு சொல்லிச்சுன்னா நாங்க அந்த இதுல பிரச்சனையிலேருந்து கிளியர் ஆகலாம். அந்த மழை மழை நான் நினைக்கிறேன் டிசம்பர் வரை இந்த பிரச்சனை இருக்கும். கொஞ்ச நாளைக்கு மழை பெஞ்சு அது முடியும் மட்டும் இருக்கும். ஒரு நல்ல வெயில் விழுந்துச்சுன்னா கிளியர் ஆயிரும். அப்ப எல்லாரும் நாங்க என்ன செய்வோம், இன்றையிலிருந்து வீடு, வீட்டை உள்ள சூழல் இவ்வளையும் நாங்கள் இந்த கிளீன் பண்ண தொடங்கணுமா. நாங்கள் இப்போ மழை விட்டோம்னா பன்னெண்டு மணிக்கு நாங்கள் ஃபுல் ரவுண்ட் அடிக்க போகிறோம். ஹாஸ்பிட்டல் வளவு ஃபுல்லாக அவுட் சைடு எல்லாத்தையும் நாங்கள் இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். எல்லாரும் ஒரு பேக் எடுத்துட்டு க்ளவுஸை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்களும் எல்லாரும் செய்யணும். செய்தால் தான் நாங்கள் நம்ம நம்மட பாட்டுக்கு நானும் எந்த ஊரும் நினைச்சிடாவனா நுழம்பு உங்களோட வீடு உங்களுக்கு நுழம்பு இல்லை, பக்கத்து வீடு நுழம்பு உங்களுக்கு வரும். சரியானே? அது பறந்து வரும் தூரத்துல இருந்து. அதனால நீங்க எல்லாத்தையும் தான் பார்க்கணும். கேட்டு விடைபெறுகிறது. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.